Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது விஜய் வந்துட்டு பாட்டிக்கிட்ட நடந்த விஷயங்களை கேட்கவும் பாட்டியுமே வந்து உன்னுடைய நல்லதுக்காக தான் விஜய் நான் எல்லாத்தையும் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி வந்து சொல்லவும், அது எப்படி பாட்டி விஜய் அதாவது காவேரி கிட்ட டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து வாங்கிட்டா நான் வந்துட்டு காவேரியை விட்டு விலகிடுவேன்னு நீங்கள் நினச்சிங்க தாத்தா? இவங்க எப்படியும் கண்டிப்பாக காவேரியை ஏற்றுக்க போகிறதில்ல, ஆனால் காவேரியை விட்டு கண்டிப்பாக நான் விலக போகிறதில்ல, காவேரி இல்லாத லைஃப் எனக்கு தேவையில்லை தாத்தா அப்படின்னு சொல்லவும் இங்கே வந்துட்டு கோவப்பட்டு பாட்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது உனக்கு காவேரி முக்கியம், எங்களை எல்லாரையும் விட அவள் தான் முக்கியம், இந்த சொத்து சுகம் இந்த வீடு வாசல் இது எல்லாத்தையும் சொந்த பந்தத்தை விட உனக்கு அவ மட்டும் தானே முக்கியம் அப்படின்னு சொல்லவும், என்ன பாட்டி நீங்கள் இதையே பிளா ஒரு இதாக யூஸ் பண்ணி நீங்கள் என்ன என் பக்கம் அப்படியே ரொட்டேட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? நான் இப்போ உங்களை எல்லாரையும் விட இந்த சொத்து சுகத்தை விட காவேரி தான் முக்கியம்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி இங்கே விஜய் கேட்கவும், நீ அப்படி தானேப்பா பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி வந்து கேட்குறாங்க. ஆமாம் பாட்டி, நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க, உங்கள் எல்லாரையும் விட எனக்கு காவேரி தான் முக்கியம். நான் உங்களோட சேர்ந்து காவேரியை கூட்டிகிட்டு வந்து சந்தோஷமாக எல்லாரும் குடும்பமாக வாழணும்னு தான் நான் ஆசைப்பட்டு இவ்வளோ நாளாக போராடிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் இப்போ காவேரி தேவையில்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நான் மட்டும் எப்படி பாட்டி நீங்கள் எல்லாரும் வேணும்னு இப்போ முடிவு பண்ணுவேன்? ஆமாம் பாட்டி, நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கட்டும், அப்படியே நீங்கள் வச்சுக்கோங்க, எனக்கு காவேரி தான் முக்கியம், இந்த சொத்து சுகம் எனக்கு எதுவுமே வேணாம், இதை விட எனக்கு காவேரி மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டிக்கிட்ட விஜய் சொல்லிட்டு வீட்டை விட்டே கிளம்புறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு துணி கூட எடுக்காம அவருக்கு தேவையான பொருள் எதையுமே எடுக்காம காவேரி மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு விஜய் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஸோ தாத்தா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வேணா விஜய், இங்க பாரு விஜய், பாட்டிக்கிட்ட நான் பேசி சமாதானப்படுத்துறேன், அவ ஏதோ புரியாம பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டு பாட்டியை பத்தி தாத்தா வந்து புரிய வைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட பேசி பார்க்குறாங்க. ஆனா விஜய் வந்து புரிஞ்சுக்கிறதே இல்லை. இல்லை தாத்தா, எனக்கு கண்டிப்பா காவேரியை பாட்டி ஏத்துக்க போறதில்ல, நான் காவேரி கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன் தாத்தா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து போய்கிட்டே இருக்காங்க. விஜய் இங்க பாரு விஜய், நான் சொல்றதை கேளு விஜய், நீ தப்பான முடிவு எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாட்டி வந்து விஜய் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமா பாட்டி, நான் தப்பான முடிவு எடுக்கிறதாவே இருக்கட்டும், இது என்னோட லைஃப், நான் பாத்துக்கிறேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அங்க வந்து அங்கிருந்து கிளம்பி போறாரு. அவங்களுடைய ராதாவும் அதாவது சித்தியுமே வந்து விஜய் கிட்ட பேசுறாங்க. இங்க பாரு விஜய், இவ்வளவு நாளா படிக்க வச்சு உன்னை ஆளாக்கி உன்னை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து நீ நல்லா இருக்கணும், நீ குழந்தை குட்டிங்களோட வாழ்றத நாங்கள் எல்லாரும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம், ஆனா நீ இப்படி பண்றியே விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராதா சொல்லவும், என்ன நீங்க படிக்க வச்சு என்ன பெரிய ஆள் ஆக்கிட்டா என்னோட லைஃப்ல முடிவெடுக்கிற விஷயம் நீங்க உரிமை கொண்டு எடுத்துக்கலாமா? அதெல்லாம் கண்டிப்பா முடியாது, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அவ தான் காவேரி, நான் அவ கூட தான் சேர்ந்து வாழ்வேன், இனிமே நீங்க யாரும் எனக்கு முக்கியம் இல்லை, நீங்க படிக்க வச்ச இந்த படிப்பு சொத்து சுகம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன நிம்மதி சந்தோஷம் கிடைக்க போகுது, காவேரி கூட இருக்கிறது மட்டும்தான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வாங்க வந்து அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஸோ விஜய் போயிட்டு அந்த கார் டோர் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு கதவு திறக்கிறாங்க.
ஸோ அதுக்கப்புறம் கூட ச்சே இது கூட இவங்க வாங்கி கொடுத்தது தானே, நம்ம நம்மளதுன்னு என்ன இருக்கு, இதுவும் இவங்களுடைய தானே, அப்புறம் இது கூட நாங்கள் வாங்கி கொடுத்ததுன்னு ஒரு கட்டத்தில் சொல்லுவாங்க அப்படின்னு விஜய் வந்து திரும்பவும் அந்த டோரை அப்படியே மூடிட்டு விஜய் நடந்தே வந்து போயிடுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்ததும் தாத்தாவுக்கு ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுது. ஆனால் கொஞ்சம் கூட பாட்டிக்கு கல் நெஞ்சு மனசே இறங்கலை. என்னதான் விஜய் மேலே விஜய் வேணாம் அப்படின்னு சொன்னாலும் விஜய் போறாங்க அப்படின்னா கூட காவேரிக்காக விஜய் போறாங்க அப்படின்னு சொன்ன உடனே எங்க பாட்டியை அமைதியாவே இருக்காங்க. பாத்தியா அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு மனசு வருத்தப்பட்டு போறான் பாத்தியா, அவனோட ஆசை என்னவோ அதுபடியே அவன் இருக்கட்டும்னு விட்டுற வேண்டியது தானே, ஏன் இப்படி அவனை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, காவேரி கூட இருக்கிறது தான் சந்தோஷம் அப்படின்னு விஜய் சொல்றான்ல, அவனை விட்டு அதாவது காவேரியை விட்டு அவனை விலக்கி வச்சான் அவன் எப்படி சந்தோஷமா இருப்பான், நீ இது எதுவுமே நினைச்சு பார்க்க மாட்டியா கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு எங்க தாத்தா வந்து பாட்டி கிட்ட திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பா என்னப்பா நீங்களும் அம்மா கிட்ட எப்படி பேசுறீங்க, விஜயோட நல்லதுக்காக தானே அம்மா அப்படியெல்லாம் பண்ணாங்க, நீ பேசாத கல்யாணி, நீங்க ரெண்டு பேரும் ஏதோ பண்ண போறீங்கன்னு தெரியும், ஆனா இவ்வளோ அளவுக்கு பெரியசா பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, உங்க ரெண்டு பேராலும் ஆரம்பிச்ச பிரச்சனை தான் இது, நீங்க என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு தெரியாது, இதை நீங்களே முடிச்சு வச்சு விஜயை திரும்பவும் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும், இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்க தாத்தா வந்து கோவத்தோட சொல்லிட்டு அமைதியை வந்து உள்ள போயிடுறாங்க. அவருக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. ஸோ இன்னொரு பக்கம் விஜய் வந்துட்டு இங்க காவியரோட வீட்டுக்கு திரும்பவும் போறாங்க. அது மட்டும் இல்லாம மாமி கிட்ட பேசி அந்த பழைய போர்ஷனுக்கே திரும்பவும் விஜய் ஏற்கனவே இருந்த போர்ஷனுக்கே விஜய் வந்து தங்குற மாதிரி இங்கே காவேரியை கூட்டிக்கிட்டு அந்த போர்ஷனில் காவேரி கூட இருக்கணும் அப்படின்ற மாதிரி இங்கே வந்துட்டு பேசிட்டு போயிருக்காங்க ஆல்ரெடி. ஸோ வீட்டுக்கு போன உடனே இங்கே காவேரி வந்துட்டு வாங்க விஜய், என்ன விஜய் பேசிட்டீங்களா, பாட்டி கேட்டால் பாட்டி ஓகே சொல்லிட்டாங்களா அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோட காவேரி வந்து கேட்குறாங்க. என்ன தம்பி நீங்கள் சொல்லிட்டு போன மாதிரி உங்கள் வீட்டில் பேசிட்டீங்களா அப்படின்னு. விஜய் என்னாச்சு விஜய், ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு குமரன் கேட்கவும், இல்லை பிரதர் ஒன்றும் இல்லை அப்படின்னு. இல்லை விஜய் ஏதோ இருக்குது, என்ன பண்ணீங்க விஜய், ஏன் வீட்டில் போய் பாட்டி கிட்ட பிரச்சனை பண்ணீங்களா, நான் தான் வேணான்னு சொன்னேன் இல்லை, ஆமாம் பாட்டி என்ன சொன்னாங்க அப்படின்னு. இல்லை காவேரி நான் போய் வீட்டில் பேசினேன் தான், ஆனால் பாட்டிக்கு இது இதுக்கு ஒத்துக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லவும், ஒத்துக்கிற மாதிரி இல்லைன்னா அப்போது நீங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து கேட்கவும், ஏன் காவேரி நான் இங்கே வரக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியெல்லாம் இல்லை விஜய், பாட்டி தான் ஒத்துக்கவே இல்லையே, அப்புறம் நீங்கள் ஒரு மாதிரியாக வந்து நின்றுட்டுருக்கீங்க, பாட்டியை சமாதானப்படுத்திட்டு என்னை கூட்டிகிட்டு போக வரேன்னு தானே சொல்லிட்டு வந்தீங்க, பாட்டி ஒத்துக்கலைன்னா அப்போ இங்கே வந்திருக்கீங்கன்னா என்ன காரணம்னு கேட்குறேன் விஜய் அப்படின்னு காவேரி வந்து கேட்கவும், இல்லை காவேரி நான் பாட்டி உன்னை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் நான் மட்டும் அங்கே இருந்து என்ன பிரயோஜனம், அவங்க என்ன நான் சொத்து சுகத்தை விட நீ தான் முக்கியமானு எனக்கு கேட்டாங்க, நானும் அவங்க சொன்னதா உண்மை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த காசு பணம், இந்த சொத்து சுகம், இந்த வீடு வாசல் இது எல்லாத்தையும் விட உங்களை விட காவேரி தான் முக்கியம்னு நான் எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு உனக்காக உனக்காக நான் வந்துட்டேன் காவேரி அப்படின்னு இங்கே விஜய் வந்து சொல்லவும் இங்கே மொத்த குடும்பமும் ஷாக் ஆகி நிற்கிறாங்க. முதல்ல சாரதா, என்ன தம்பி பேசுறீங்க நீங்க அப்படின்னு. ஆமா அத்தை, வேற என்ன பண்ண முடியும், எனக்கு காவேரி முக்கியம், காவேரியோட வயிற்றுல இருக்கிற குழந்தை எனக்கு அதை விட முக்கியம். இவங்க இல்லாம நான் எப்படி ப நான் எப்படி அங்கே இருப்பேன்? என் பாட்டி காவேரியை ஏத்துக்கிற மாதிரி தெரியல, அதனால என் பாட்டியவே ஒதுக்கி வைக்கிறேன்னா எனக்கு காவேரி மட்டும்தான் முக்கியம், நீங்க காவேரியை என் கூட இப்போ அனுப்புவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாரதா வந்துட்டு, அதாவது விஜய் வந்து சாரதாவை பார்த்து கேட்கவும், இல்லை தம்பி இப்போ எப்படி உங்க கூட அப்படின்னு சொல்லவும், என்னத்த என்ன வீடு வாசல் இல்லை, சொத்து சொகம் இல்லை, எது எல்லாம் எதையுமே விட்டுட்டு எல்லாத்தையும் இழந்து நான் இங்கே வந்து நிற்கிறேனே, இவனை நம்பி எப்படி நம்ம பொண்ணை அனுப்புறதுன்னு யோசிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து கேட்கவும், இல்லை தம்பி அவங்க பாட்டியும் சித்தி சொன்ன மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி சொத்து சொகத்தை எதிர்பார்த்து நாங்கள் உங்க கூட காவேரியை பழக வைக்கல, அதுதான் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேனே. இப்போ நீங்கள் இப்போ இந்த இருக்கிற சூழ்நிலையில நீங்க எப்படி தம்பி காவேரியை கூட்டிட்டு போவீங்க, அதை தான் நான் யோசிக்கிறேன் அப்படின்னு. நீங்க அதை பத்தி கவலைப்பட வேணாம், விஜய் மட் அதாவது காவேரியை மட்டும் என் கூட அனுப்பி வைங்க, நான் காவேரியை எப்படி பாத்துக்கிறேன்னு மட்டும் பாருங்க, என்கிட்ட இப்ப எதுவும் இல்லைதான், அதுக்காக நான் இப்படி இருந்துட மாட்டேன்ல, நான் என்ன பண்ணணுமோ என்னுடைய குடும்பத்துக்காக நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிறேன், நீங்க காவேரி அனுப்பி வைங்க, நான் மாமிக்கு ச பேசிட்டேன், நான் காவேரியை உங்களை விட்டு தூரமா எங்கும் பிரிச்சு கூட்டிட்டு போறதும் இல்லை, தோ ஏற்கனவே இருந்தேனே இந்த பொசிஷன்ல இங்கே தான் இருக்க போறேன் காவேரி கூட அப்படின்னு சொல்லிட்டு இங்க விஜய் வந்து சொல்லவும் இங்க மொத்த குடும்பமும் ஷாக் ஆகி நிக்கிறாங்க. விஜய் இங்க பாருங்க, இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லி தான் நீங்க போய் பாட்டிக்கிட்ட எதுவும் பேச வேணாம்னு நான் உங்ககிட்ட எத்தனை தடவை கேட்டேன், நீங்க போய் பாட்டிக்கிட்ட பேசிட்டு வந்திருக்கீங்க பாருங்க, இப்ப பாட்டி கோவப்பட்டு பேசியிருக்காங்க, நீங்களும் பாட்டிக்கிட்ட தேவையில்லாம வார்த்தையை விட்டுட்டு வந்திருக்கீங்க, என்னதான் இருந்தாலும் நீங்க பாட்டிக்கிட்ட இப்படி பேசினது தப்பு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்க காவேரி வந்து பேசுறாங்க. இங்க குமரனுமே வந்துட்டு விஜய் கொஞ்சம் அவசரப்படாம பொறுமையா பேசியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு குமரனுமே சொல்றாங்க. இல்ல எல்லாரும் நீங்க பாட்டியோட குணம் தெரிஞ்சு எப்படி நீங்க இப்படி பேசுறீங்க, பாட்டி என்னுடைய நல்லதுக்காக பண்றேன்னு சொல்லிட்டு காவேரி என்னை விட்டு பிரிச்சு வச்சு என்னை கஷ்டப்பட வைக்க தானே பாக்குறாங்க, அதையே நீங்க யாரும் யோசிக்க மாட்டேன்றீங்க. எனக்கு உங்ககிட்ட நான் எத்தனை தடவை சொன்னாலும் காவேரி மட்டும்தான் எனக்கு முக்கியம், அவளுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், எதை வேணாலும் இழக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு விஜய் வந்து சொல்லிடுறாங்க. இப்போ இங்க கரெக்டா அந்த சமயத்துல தான் இங்க தாத்தா சொன்ன மாதிரியே விஜய் எப்படி கூட்டிட்டு வருவீங்களே எனக்கு தெரியாது அப்படின்னு தாத்தா சொன்ன விஷயத்த வச்சு இங்க காவேரியோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே இங்க விஜய் பாட்டியை பாக்குறாங்க. ஸோ ஒருத்தர் ஒருத்தர் பார்த்ததுக்கு அப்புறமா உள்ள வந்து பயங்கர கோவத்தோட ராதாவும் பாட்டியும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. காவேரி கிட்டயும் சாரதா கிட்டயும். நான் சொன்ன மாதிரியே விஜய் கிட்ட நாங்க பேசின வித்திய விஷயத்தெல்லாம் சொல்லி எங்களுக்குள்ள விரிசலை ஏற்படுத்திட்டீங்கல்ல, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? கொஞ்சம் கொஞ்சமா என் பேரனை மயக்கி கல்யாணம் பண்ணி முதல்ல கான்ட்ராக்ட் கல்யாணம் அப்படின்ற பேர்ல ஒப்பந்த கல்யாணம் போட்டு அதுக்கப்புறமா விஜய் கிட்ட பேசி விஜயை மயக்கி விஜயை உன்னுடைய கைக்குள்ள போட்டுக்கிட்டு இப்போ மொத்தமா விஜய் எங்க கிட்ட இருந்து பிரிச்சுட்டல, இதுக்கெல்லாம் தெரிஞ்சுன்னு இப்படியெல்லாம் நடக்கும்னு பயந்துக்கிட்டு தானே நான் வந்துட்டு விஜய் வந்து உன் கூட சேர்ந்து வாழ வைக்க முடியாது அப்படின்னு உங்க ரெண்டு பேரையும் விவாகரத்து பண்ணணும்னு நான் நினைச்சேன். நான் நினைச்ச மாதிரியே நீ பண்ணிட்டேல, நீ சரியான கெட்டிக்காரி தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து காவேரியை பேசவும் பாட்டி வந்துட்டு விஜய்க்கு பயங்கர கோவம் வருது. பாட்டி நீங்க என்னதான் பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? காவேரியா ஒன்றும் என்னை இங்க வர சொல்லல, நானா தான் காவேரி தேடி வந்திருக்கவும். அதான் விஜய் அவ என்ன அப்படி உன்னை சொக்குப்பொடி போட்டு மயக்கினான்னு நீ அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்க, அப்படி என்ன இருக்குன்னு நீ காவேரி கிட்ட திரும்பவும் காவேரி தான் வேணும் வேணும்னு வந்துட்டு இருக்க. இந்த ஒண்ணுத்துக்கும் உதவாக்கிற குடும்பம் தான் உனக்கு வேதமா வச்சு உனக்கு பாட்டி ராணி மாதிரி பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், இந்த குடும்பம் உனக்கு வேணாம், ப்ளீஸ் விஜய் இங்க பாரு, நீ நம்ம வீட்டுக்கு வந்துரு, நான் ஏதோ தெரியாதனமாக அந்த வார்த்தையை பேசிட்டேன், நீ நல்லா இருக்கணும்னு தான் நான் இது எல்லாத்தையும் பண்ணேன், நீ வந்துரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு எங்க பாட்டி வந்து விஜயை கூப்பிடவும், பாட்டி நீங்க இப்படி எப்படி பாட்டி மனசாட்சியே இல்லாம கு வார்த்தையால குத்தி கிழிச்சிட்டு வான்னு சொன்ன உடனே நான் எப்படி பாட்டி வந்துருவேன், காவேரி விட்டு நான் வரவே மாட்டேன். அம்மா என்ன சொன்னீங்க, காவேரி கிட்ட என்ன இருக்குன்னு சொல்லி நான் காவேரி தேடி தேடி வரேனா? நீங்க சொன்ன மாதிரி காவேரி எதையும் சொக்கு பொடி போட்டு என்னை அவளுடைய முந்தானிலையும் ஒன்று கை முடிஞ்சு போட்டு வச்சுக்கல, நான் காவேரி தேடி வர்றதுக்கு காரணம் ஒன்னே ஒண்ணுதான் அப்படின்னு விஜய் வந்து சொல்றாங்க. பாட்டி என்ன விஜய் அதுன்னு கேக்குறாங்க. காவேரி வந்துட்டு விஜய் கிட்ட விஜய் அப்படின்னு சொல்றாங்க. என்ன காவேரி, இதுக்கு மேலேயும் நாம சொல்லாம இருக்க தேவையில்லை, எல்லாருக்கிட்டையும் நாம சொல்லி ஆச்சு, இன்னும் இவங்களுக்கு மட்டும்தானே விஷயம் தெரியல, இவங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சா எப்படியெல்லாம் பேச மாட்டாங்கல்ல அப்படின்னு விஜய் வந்து சொல்லவும், அப்படி என்ன விஜய் இப்போ கூட நீ அவகிட்ட தான் என்கிட்ட பேசுறதுக்காக பர்மிஷன் கேட்கறல்ல, அந்த அளவுக்கு உன்னை மாத்திட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு எங்க பாட்டி அவங்களுடைய வார்த்தைகளால விஜய் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. காவேரியும் அசிங்கப்படுத்துறாங்க. சாரதாவும் பாத்தீங்களா தம்பி, நாங்க எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அது எல்லாத்தையும் உங்க பாட்டியும் சித்தியும் பேசுறாங்க அப்படின்னு சொல்லவும், போதும் நிறுத்தங்கம்மா, புள்ளையும் கிட்டி வில் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதையா விஜய் கிட்ட ஒண்ணுக்கு ரெண்டா எங்களை பத்தி சொல்லி விட்டுட்டு இப்போ எங்களை அங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி விஜய் கிட்ட இப்ப எங்க முன்னாடி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்க ரா ராதா ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்க. இப்போ இங்க பாருங்க சித்தி, அத்தையை இன்னொரு வார்த்தை ஏதாச்சும் தப்பா பேசுனீங்க அப்படின்னா அவ்வளவுதான். நான் என்ன சின்ன குழந்தையா என்ன, எனக்கு எதுவும் பேச தெரியாதா, எதுக்கு சித்தி பாட்டி கிட்ட அதாவது அத்தை கிட்ட இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னு விஜய் வந்து கேக்குறாங்க. இல்ல அத்தை, அதுக்கு மேலேயும் நான் பொறுமையா இருக்க விரும்பல. என்ன பாட்டி உங்களுக்கு எதுக்கு நான் காவேரி சுத்தி சுத்தி வரேன்னு விஷயம் இப்ப தெரியணும் அதுதானே? ஏன்னா காவேரி இப்ப கர்ப்பமா இருக்கா, என்னுடைய வாரிசு காவேரியோட வயித்துல வளருது, இதுக்கப்புறமும் காவேரியை விட்டு நான் பிரிய முடியாது, அவளை விட்டுட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன், எனக்கு காவேரி முக்கியம், அவளோட வயிற்றுல வர்ற என்னுடைய குழந்தை முக்கியம், அதனால உங்களுடைய சொத்து சகத்தை விட உங்களை விட எனக்கு காவேரி தான் முக்கியம். இப்பவாச்சும் நீங்க காவேரியை ஏத்துப்பீங்களா இல்ல இப்பயும் காவேரி வேணாம் தான் நினைப்பீங்களா அப்படின்னு சொன்ன உடனே இங்க அடுத்தபடியா இங்க சாரதா அவங்களுடைய மனசுக்குள்ள என்ன நினைச்சாங்களோ அதை பத்தி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க பாட்டி. அப்போ விஜயை மயக்கி போட்டு விஜய் கூட சேர்ந்து வாழவே ஆசைப்பட்டுட்டியா? நமக்கு ஒரு குழந்தை வந்துருச்சு அப்படின்னா இந்த சொத்து சொகத்தையும் எப்படியும் அந்த குழந்தை தான் ஆளணும். இந்த குழந்தைய காரணமாச்சு சொத்துல பங்கு கேட்கலாம். இதை விட்டு நம்ம போக முடியாது. குழந்தை உண்டாயிடுச்சுன்னா அப்புறம் க விரி விஜயையும் என்னையும் பிரிக்க முடியாது அப்படின்னு பிளான் போட்டு நீ விஜய் இந்த அளவுக்கு மயக்கி வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அதே வார்த்தைகளை நம்ம ராதாவுமே வந்து திரும்பவும் கேட்குறாங்க. கேட்ட உடனே இங்கே விஜய்க்கு பயங்கர கோவம் வந்துடுது. சித்தி அப்படின்னு கை அடிக்கவே ஓங்கிடுறாங்க. என்னடா உன் சித்தியவே அடிக்க வர, உன்னை குழந்தையிலேருந்து உன்னோட பெத்த அம்மாவுக்கு மேலே தானே உன்னை உன் சித்தி வளர்த்தா, அவளவே அடிக்க கை ஓங்குறியா நீ அப்படின்னு பாட்டி வந்து சொல்லவும், பாட்டி அவங்க என்ன பேசுறாங்க பார்த்தீங்களா? நீங்களா இருக்கிற வரைக்கும் நான் அமைதியா இருந்தேன், நீங்க பேசுற எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு. ஆனா காவேரி பத்தி இன்னொரு வார்த்தை நீங்க யாராச்சும் தப்பா பேசுனீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. காவேரி அது எப்படி அத்தை, அதாவது பாட்டி என்னுடைய சம்மந்தம் இல்லாம காவேரி எப்படி கர்ப்பமாக முடியும்? நானா விருப்பப்பட்டு காவேரியும் நானும் சேர்ந்து வாழணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் காவேரியோட குழந்தை காவேரியோட வயிற்றுலேயே வளர்ந்துச்சு. இது நானா விருப்பப்பட்டு பண்ணிக்கிட்ட ஒரு விஷயம். இதில் நீங்கள் யாராச்சும் காவேரி ஏதாச்சும் சொன்னீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நான் தான் நீங்கள் எதுவுமே வேணாம், உங்கள் சொத்து சுகம் நீங்கள் யாருமே வேணான்னு தானே விட்டுட்டு வந்துட்டேன். திரும்பவும் எதுக்காக நீங்கள் இங்கே வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? தயவு செஞ்சு என்னை நிம்மதியாக காவேரி கூட சேர்ந்து வாழ விடுங்க. இனிமே நான் உங்கள் கண் முன்னாடியே வரமாட்டேன். நான் என் குழந்தை குட்டியோட காவேரி கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன். திரும்பவும் இங்கே வந்து எங்களை தொந்தரவு பண்ணாமல் இங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கேட்கவும், விஜய் இந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்கு நீ ஆளாக்கி வச்சுட்டல, உன்னை நான் பார்த்துக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கிட்ட திரும்பவும் பாட்டி வந்து பேசுகிறாங்க. விஜய்க்கு அப்போ கூட கோவம் தான் வருது. ஏன் பாட்டி இங்கே பாருங்க, தயவு செஞ்சு இங்கே வந்து போயிடுங்க, என்ன பேச வைக்காதீங்க அப்படின்னு விஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போது இங்கே காவேரி தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு பண் எதுவுமே பண்ணாத மாதிரி அழுதுகிட்டு நிற்கிறா பாருங்க அப்படின்னு ராதா ஒரு பக்கம், இங்கேருந்து நீங்கள் இப்போ வெளியே போகிறீங்களா இல்லை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளவா அப்படின்னு விஜய் வந்து கேட்கவும் இங்கே பாட்டியும் ராதாவும் அமைதியாக வந்து வெளியில் போயிடுறாங்க. ஸோ இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்த எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ லவ் கிளம்புறேன். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.